அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். லாங் வீடியோன்னு ஒன்று போஸ்ட் பண்ணியே ரொம்ப நாள் ஆகிடுச்சு. ரொம்ப நாள்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப மாதமே ஆகிடுச்சு. தோட்டத்தில் வேலை இருந்ததுனால அதை பார்த்துட்டு லாங் வீடியோ எடுக்கவே முடியல, போஸ்ட் பண்ணவும் முடியல. அப்பப்போ ஷார்ட்ஸ் மட்டுமே அப்லோட் பண்ணிகிட்டு இருந்தேன். இனி கொஞ்சம் கண்டினியூஸாக வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஒரு சிலர் கமெண்ட்ஸில் ஏன் லாங் வீடியோ போடுறதில்லன்னு கேட்டதுனால இந்த ரிப்ளை கொடுத்துருக்கேன். யாராவது பொதுவாக வீட்டுக்கு ரேராக வந்தாங்க அப்படின்னா ஆடிக்கு ஒரு தடவை, அமாவாசைக்கு ஒரு தடவை வந்திருக்கேன்னு சொல்லுவாங்க. நான் இன்றைக்கி அப்படி வந்திருக்கிறதும் அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் டே தான். இன்றைக்கி ஆடி 18. எல்லா ஊர்லேயும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுவாங்க. இங்கே சேலம், தருமபுரி சைடெல்லாம் அந்த அன்னைக்கு நான்வெஜ் செய்கிறது தான் ஸ்பெஷலே. ஒரு சிலருக்கு வித்தியாசமாக கூட இருக்கலாம், ஆனால் இங்கே இதுதான் வழக்கம். புதுசாக கல்யாணமானவங்களை கூட வீட்டுக்கு அழைப்புக்கு கூப்பிட்ருப்பாங்க. எனக்கு ரொம்ப நாளாக ஆப்பத்து கூட ஆட்டுக்கால் பாயா காம்பினேஷன் சாப்பிட்ணுன்னு ஆசை. எங்கே தேடியும் ஆட்டுக்கால் கிடைக்கல. ஏன்னா ஆடி 18 அன்னைக்கு நான்வெஜ் கடை இருக்கும் இல்லையா, அதனால் முன்னாடி நாள் எங்கேயுமே கிடைக்கல. ஸோ சிக்கன் எடுத்து கிரேவி செஞ்சுட்டேன். இந்த சிக்கன் ரெசிபியும் ஷார்ட்ஸில் இருக்குது, ஆப்பம் பேட்டரோட ரெசிபியும் ஷார்ட்ஸில் இருக்குது. உங்களுக்கு வேணும்னா செக் பண்ணி பாருங்கள். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஆப்பமும் சிக்கன் கிரேவியும் தான் சாப்பிட்டு நாங்கள் அடுத்த வேலையாக கிளம்புன இடமே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆற்றுக்கு தான். இந்த ஊர் பக்கம் ஆடி பெருக்கன்னைக்கு எல்லாரும் ரெகுலராக ஃபாலோ பண்ணுற ஒரு ரிச்சுவல் அப்படின்னா ஆற்றுக்கு போய் அங்கே வர புது தண்ணியில் தலை முழுகிட்டு வர்றது தான். ஆற்றுக்கு போகிறதுக்காக தான் இவ்வளோ கூட்டமுமே இருக்குது. அப்போது காவிரியிலேருந்து புது தண்ணி திறந்து விட்டுருப்பாங்க இல்லையா, ஸோ டேம்லேயும் தண்ணி நிறைய இருக்கும். பார்க்கவே கடல் மாதிரி தான் தெரியும். நிற்க கூட இடம் இருக்காது. கூட்டம் அந்த அளவுக்கு அலமோதுற மாதிரி தான் இருக்கும். குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னா கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். போகிற வழி எல்லாமே நிறைய கடைங்க இருக்கும். குழந்தைங்களுக்கு டாய்ஸு, ஸ்நாக்ஸுக்கு சோளக்கருது, இந்த மாதிரி கடை எல்லாமே அந்த பக்கம் ஃபுல்லாக பார்க்கலாம். கூட்டம் ரொம்பவே அலமோதும். அந்த அன்னைக்கு நாம் தலை முழுகிறது மட்டும் ஸ்பெஷல் கிடையாது. சுற்றி இருக்கிற கோயிலில் இருக்க எல்லாருமே அங்கே இருக்கிற பூஜை சாமான், சாமி சிலைங்க இதையெல்லாம் கொண்டுட்டு வந்து புதுசாக வர காவிரி தண்ணியில் எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி பூஜை பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க.
இது காலங்காலமாக எங்கள் ஊரில் நாங்கள் ஃபாலோ பண்ணுற ஒரு வழிமுறை தான். இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயும் வழக்கம் இருக்குது அப்படின்னா எந்த ஊருங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நானும் என் சின்ன பையனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீட்டில் ஷை டைப்பு. கூட்டம் நிறையா இருக்கிறதுனால அந்த தண்ணிக்குள்ளே இறங்கவே மாட்டோம்னு சொல்லிட்டோம். ஹஸ்பண்டும் பெரிய பையனும் மட்டும்தான் அங்கே போய் குளிச்சுட்டு வந்தாங்க. எங்களுக்கு பிளான் பின்னு ஆப்ஷன் இருந்ததுனால நாங்கள் அந்த இடத்துலையே நின்றுட்டோம், வெளியே நகரவே இல்லை. ஆடி 1லேருந்து 18 வரைக்கும் கர்நாடகாவிலேருந்து திறந்து விடுற தண்ணி கண்டினியூஸாக வந்துகிட்டே இருக்கும். அதனால் பார்க்குறதுக்கு கடல் மாதிரியே தான் இருக்கும். இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பார்த்துருந்திங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மேட்டூர் டேம் நிரம்பி வழியிறத நிறையா வீடியோஸாக போட்டிருப்பாங்க. 18 அன்னைக்கு காலையிலேருந்து மதியம் வரைக்கும் பிள்ளையார் சிலையை எப்படி ஊர்வலமாக எடுத்துகிட்டு போவாங்களோ அந்த மாதிரி கோவிலேருந்து சாமி சிலைகளையும் இப்படி எடுத்துகிட்டு போயிட்டே இருப்பாங்க. நல்லா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கலாம். எங்களோட பிளான் பி எதுனா எங்கள் சித்தி வீடு தான். லாஸ்ட் டைம் இங்கே தான் ஆற்றுல வந்து குளிச்சுட்டு போனோம். இங்கே என்ன ஸ்பெஷல் அப்படின்னா சித்தி வீட்டு தோட்டத்துக்கு கீழேயே தண்ணி இருக்கும். அந்த பகுதி யாருக்குமே தெரியாதுங்கிறதுனால இங்கே யாரும் வரமாட்டாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்க காவல் தெய்வத்தோட அம்மா. இங்கேருந்து தான் அவரையே கூட்டிகிட்டு போனோம். இந்த இடம் எல்லாத்துக்குமே பரிச்சயமான இடமா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஸ்டாவில் இப்போது லேட்டஸ்ட்டாக ட்ரெண்ட் ஆச்சு இல்லையா கூமாப்பட்டின்னு, அந்த ஊரை அடுத்து இந்த ஊரையும் ட்ரெண்ட் ஆக்குனாங்க. கூனாண்டியூர் தான். இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா சுற்றியும் கரடு இருக்கும், நடுவில் ஆறு இருக்கும். நம்ம ஆளுங்க ட்ரெண்ட் ஆக்குறோங்கிற பேரில் அமைதியாக அழகாக இருக்கிற ஒரு இடத்த கொஞ்ச நாளில் கூட்டம் கூடுற இடமா மாற்றிடுறாங்க. அந்த இடத்தோட அமைதியும் போயிடுது, அழகும் போயிடுது. அப்புறம் என்ன, அங்கே இருக்கிற மக்களால் கூட அந்த இடத்துக்கு ஈஸியாக போக முடியாத சூழ்நிலை ஆகிடும். இதை நான் தப்புன்னெலாம் சொல்லலை, இடம் ட்ரெண்டு தான் ஆகும். ஆனால் அந்த இடத்தோட அமைதியும் போயிடும், அழகும் போயிடும். அப்படி பார்த்தா தமிழ்நாட்டில் பல இடம் அந்த மாதிரி காணாமையே போயிடுச்சு. போகிறவங்க அமைதியாக யாரையும் தொந்தரவு பண்ணாமல் நல்ல விதமாக பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா அங்கே இருக்கிறவங்களுக்கும் நல்லது, இடத்துக்கும் நல்லது. ஆற்றுல தலை முழுகிறதுன்னு சொல்கிறேன் இல்லையா, அதுக்கு ஒரு ப்ராசஸே இருக்குது. தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு வந்து அருகம்புல், துளசி, ஒரு 1 ருபி காயின் இதெல்லாம் தலை மேலே வச்சுட்டு ஆற்றுல ஒரு 3 தடவை முழுகி எந்திரிக்கணும். 3வது தடவை முழுகும் பொழுது அந்த காயினையும் அந்த துளசி அருகம்புல்லையும் தண்ணிக்குள்ளே விட்டுறணும். அது எதுக்கு பண்ணுறோம், அதனால் என்ன யூஸுங்கிறதெல்லாம் எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. அவங்க வழி வழியாக சொல்லி கொடுத்தது, நாங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறோம். இது நாள் வரைக்கும் காரணமும் கேட்டதில்லை. உங்களுக்கு யாராவது தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ நான் போகிற இடம்தான் கூனாண்டியூர் ஆறு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்களேன். முன்னாடி நாங்கள் போன இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் எவ்வளோ ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னா என் சித்தி வீட்டையெல்லாம் தாண்டி தான் வரணும். அதனால் யாருக்கும் அவ்வளோவா தெரியறதில்ல. தெரிஞ்சிருச்சு அப்படின்னா இங்கேயும் இடம் ரொம்ப நாசமாயிடும். இந்த இடம் ஆழமான பகுதியெல்லாம் இல்லை, முளவடை காடுன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே விவசாயம் பண்ணிகிட்டு இருந்த இடம் தான். தண்ணி வந்தால் இந்த இடத்துக்கு ஃபுல்லாக வந்துடும். நம்ம முட்டி வரைக்கும் தான் தண்ணி இருக்கும். குழந்தைங்கள ரொம்ப கேர்ஃபுல்லாகவே இங்கே விளையாட விடலாம். தண்ணியில் என்னவோ விளையாடணும்னு ஆசையாக வந்தது என் சின்ன பையன்தான். கடைசியில் இதில் முழுகணும்னு சொன்னதும் பயம் வந்துருச்சு. கிட்டேயே வரமாட்டேன்ட்டான். நான் செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் நீயும் பண்ணுன்னு சொல்லி நான் தான் ஃபஸ்ட்டு தலை முழுகிறேன். நான் செய்கிறத பார்த்ததுமே அவனுக்கு பயம் வந்துருச்சு. தண்ணி கிட்ட கூட வரமாட்டேன்னு போய் கல் மேலே ஏறி உட்காந்துட்டான். கடைசியில் அவனை கெஞ்சி கூத்தாடி நிற்க வச்சு தலை மேலே வச்சு தண்ணியை மட்டும் அவன் மேலே மோந்து ஊற்றி கூட்டிகிட்டு வந்துட்டேன். சாரு தண்ணிக்குள்ளே முழுகிலாம் வரமாட்டாராம், ஆனால் உட்காந்து விளையாட மட்டும் செய்வாராம். அடிக்கிற வெயிலுக்கு தண்ணியை விட்டு வெளியே வரவே மனசில்லை. ஆனால் சளி பிடிச்சிருமே புது தண்ணிங்கிறதுனால சீக்கிரம் கிளம்பி வந்துட்டோம். என்னோடய வீடியோஸ் எல்லாம் ரெகுலராக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். சித்தி வீட்டுக்கு வந்தாவே வீட்டுக்கு தேவையான காயெல்லாம் பறிச்சுட்டு போவேன். எல்லா விதமான காயுமே போட்டிருப்பாங்க தோட்டத்தில். கத்திரிக்காய் முன்னாடி நாள் தான் பறிச்சாங்களாம். அதனால் பிஞ்சு காயாக தான் இருந்தது. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு நல்லா இருக்குமேனு அதையும் கொஞ்சம் பறிச்சுக்கிட்டேன். வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன கொஸ்டின். லாஸ்ட் டைம் இந்த காட்டில் நான் என்ன பறிச்சேன்னு வீடியோ பார்த்ததில் நினப்பு இருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இங்கே தோட்டத்தில் ரெகுலராக இருக்க செடினா அது செவ்வந்தி பூ தான். கரெக்டாக அந்த தருணத்துக்கு வச்சுருவாங்க. இது பார்த்திங்கன்னா சரஸ்வதி பூஜை, விநாயகர் சதுர்த்தி அந்த டைமுக்கெல்லாம் பூ வந்துடும். எனக்கு இந்த தோட்டம் முழுக்க அந்த எல்லோ கலர் செவ்வந்தி பூ இருக்கும்போது என்னவோ அந்த செடி மேலே அவ்வளோ ஆசை இருக்காது. தனியாக ஒரு செடி வச்சுருக்கும் போது அது ஃபுல்லாக பூ வச்சுருக்கும் பார்த்தீங்களா, அப்போ செடியை பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். எங்கள் வீட்டில் பாட்டில் வைக்கலாங்கிறதுக்காக ஒரு சின்ன செடியை மட்டும் பிடுங்கி எடுத்துக்கிட்டேன். எந்த செடி பிடுங்கினாலும் அதோட மண் இருந்தால் தான் கொஞ்சமாவது அதுக்கு பிடிப்பு இருக்கும்.
விழுந்துருவோமா?
கீழே இருக்க காட்டில் பீக்கங்காய், சொரக்காய் இதெல்லாம் தான் போட்டிருக்காங்க. இதுதான் ஃபஸ்ட்டு அறுவடையே. நான் தான் பறித்து எடுத்துகிட்டு வரேன். நம்ம வீட்டு செடிங்கிறதுனால நான் தொலவி தொலவி பிஞ்சு காயாக தான் பறிப்பேன். இந்த காயில் கடையிலோ பொரியலோ செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த தோட்டத்துக்குள்ளே இருக்கிறதுக்கு எனக்கு என்னவோ திராட்சை கொடி தோட்டத்தில் இருக்கிற மாதிரியே இருந்தது. பச்சை பசேல்னு சில்லுன்னு இருந்தது அடிக்கிற வெயிலுக்கு கூட. இந்த தோட்டத்துக்கு கிணறும் இருக்குது, போரும் இருக்குது. அதனால தான் இந்த அளவுக்கு செடி பச்சை பசேல்னு இருக்குது தண்ணி கட்டுறதுனால. மழையை மட்டுமே நம்பி இருக்கிறதா இருந்தால் செடிங்க எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது.
இந்த மயில் இறகெல்லாம் தோட்டத்தில் தெரிகிற மயில் அப்பப்போ உதுத்து விட்டுட்டு போயிடும். தம்பி இதையெல்லாம் கலெக்ட் பண்ணி ஒரு பஞ்சாக வச்சுருந்தான். இதை பார்த்ததுமே எனக்கு ஸ்கூல் மெமரிஸ் வந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இதையெல்லாம் பிச்சு நோட் புக்ஸ்குள்ளே வச்சுப்போம். இதுக்கு பசிக்கும்னு அரிசியெல்லாம் கூட போடுவோம். அடுத்த நாள் பார்த்தா இது குட்டி போட்டிருக்கோன்னு சொல்லி விளையாடுவோம். உங்களுக்கு இந்த மாதிரி மெமரிஸ் இருக்கான்னு சொல்லுங்கள். இந்த மயிலிறகை பார்க்கும்போதெல்லாம் அது என்னவோ ஒரு பாசிட்டிவ் வைபாகவே இருக்கும். பார்த்ததுமே எனக்கு பிடிச்சி போனதும் நான் இதை எடுத்துகிட்டு போவேன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதான்னு கிளம்புறதுக்கு அங்கேயே மணி 3 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அடித்த வெயிலுக்கு வீட்டில் வந்ததுமே ரெஸ்ட் எடுக்கணும்னு தான் தோணும். ஆனால் ஹவுஸ் ஒய்ஃபாச்சே, என்ன பண்ண முடியும்? வந்ததுமே லஞ்சுக்கும் டின்னருக்கும் சேர்த்து ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்ல வேளையாக முன்னாடி நாளே ப்ரீ ப்ரிப்ரேஷனாக எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட அரைச்சி வச்சுருக்கேன். ஆனால் அதில் மஞ்சளும் பச்சை மிளகாயும் கலந்துட்டதுனால பிரியாணிக்கு சேர்த்த முடியாது. சொல்ல மறந்துட்டேன், இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி தான். எனக்கு இந்த மட்டன் வேக வைக்கும் போதே உப்பு கறி சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால எனக்கு மட்டும்னு தனியாக கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். பிடிச்சிருந்தா ரெசிபி சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள். கடுகு தாளித்ததும் சின்ன வெங்காயம் 10-15, வரமிளகாய் இதெல்லாம் தாளித்து விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை நல்லா வதங்கினதும் வேக வச்ச மட்டன் சேர்த்திக்கணும். இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் விட்டு தண்ணி ஒரு கிளாஸ் சேர்த்தி நல்லா சுருளை வதக்கி எடுக்கணும். நீங்கள் குக்கரில் வேக வைக்கல அப்படின்னா தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்திக்கணும், அவ்வளோதான். வேறு எந்த மசாலா பொடியும் சேர்த்தல. தண்ணி வத்துனதும் சுருளை வதங்கி வரும், அதுதான் உப்பு கறி. இது ஒன்றுமே இல்லைங்க, குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி கறியை வதக்கி விடுவோம் இல்லையா, அதை எடுத்து டேஸ்ட் பார்க்குறோங்கிற பேரில் சாப்பிட்டுட்டே இருப்போம். அதுதான், அதை கொஞ்சம் பாலிஷ் பண்ண மாதிரி நான் செஞ்சுருக்கேன். லஞ்சுன்னு தான் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் நாங்கள் சாப்பிட்டது என்னவோ டின்னருக்கு தான். அன்னைக்கு மெனு மட்டன் பிரியாணி, மட்டன் இந்த உப்பு கறி, காலையில் வச்ச சிக்கன் கிரேவி, முட்டை, ரைத்தா, இதெல்லாம் தான் ஸ்பெஷல் மெனுவாக இருந்தது. டே அன்னைக்கு எங்களுக்கு அப்படி தான் போச்சு. நீங்களும் ஹாப்பியாக இருந்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த்தியாக பேசியிருக்கேன், ஏதாவது தவறுதலாக இருந்தால் ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. வீடியோவில் ஏதாச்சும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இல்லை போர் அடிச்சதுன்னா ஸ்கிப் பண்ணி கூட பாருங்கள்.